எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Guru Somasundaram. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை. எல்லாரும் திருவண்ணாமலைன்னு நினச்சிக்கிட்டாங்க. நான் மின்னல் முரளி பண்ண பின்னாடி என்னை மலையாளின்னு நினச்சிட்டாங்க. தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்களே நீங்கள் மலையாளியோ அப்படின்னு மாதிரி நினச்சிட்டாங்க. முதல்ல நான் திருவண்ணாமலைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு அறிமுகமானவர் வந்து பவா தான். நாசர் சார்கிட்ட வந்து நான் இது மாதிரி திருவண்ணாமலைக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறேன், அங்கே யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா? ஒரு பெரிய ரவுடி இருக்கிறாரு, அவர் பேர் சொல்கிறேன். பயந்துட்டேன். அவர் வந்து இலக்கிய ரவுடி, அவர் இலக்கியத்துறையில் அவர் பயங்கர ஆளர், நீங்கள் போய் பாருங்கன்னு. அவர் போய் பார்த்த பின்னாடி அப்புறம் அங்கேருந்து ஒரு நட்பு தொடர ஆரம்பிச்சிது. அது ஜோக்கரில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பும் உண்டானது. அது வந்து ரொம்ப மறக்க முடியாத அனுபவம். இந்த கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு அழகான கருப்பு அவருடைய கருப்பு. அவரை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கும். அதுக்காக மற்ற கருப்புலாம் அழகு இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஒரு ஒரு அழகான ஒரு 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 கருப்பு நிறம் அவர். ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் வெண்மை தான். ரொம்ப பளிச்சுன்னு பேசுவார், எல்லாரோடையும் அன்போடு பழகுவார். இப்போ ரொம்ப காலமாக நான் வந்து அவரை காண்டாக்ட் பண்ண முடியல. நான் இடையில கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால காண்டாக்ட் பண்ண முடியல. கதை சொல்லல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு நடிகனுக்கு தான் தெரியும் கதை சொல்லல் வந்து எவ்வளோ எவ்வளோ தூரம் இம்பார்ட்டண்ட்டு. அப்புறம் அதை விட இம்பார்ட்டண்ட் வந்து கதை கேட்டல் அப்புறம் அப்படிங்கிறது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கதை கேட்டு வளர்ந்தவங்க தான். கதை கேட்கறது தான் நம்ம மொத்த உலகமே கதை கேட்டு தான் வளர்ந்துருக்குது. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் கதை தான் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையே மாற்றுதுன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் யாருன்னு கேட்டால், நான் மதுரையில் பிறந்தேன், நம்ம எங்கள் அப்பா யார் இவங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவோம்ல. ஸோ எல்லாருக்குமான கதைகள் இருக்குது. ஸோ இது ஒரு நூதனமான ஐடியா. வெறுமனே நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் இன்னொருத்தவங்க எழுதின கதையை அதனுடைய பாவத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சொல்கிறதுங்கிறது ஒரு நூதனமான ஒரு ஐடியா. கதா காலக்ஷேபங்கள் இருந்தது, அதுலேருந்து வந்தது தான் கூத்து, அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே வந்தது தான் சினிமான்னு சொல்லலாம். ஏன்னா சினிமாவில் வந்து கதை சொல்லல் தான் மிக மிக முக்கியமானது. முன்னாடி பழைய சினிமாக்களினுடைய ஒளிச்சித்திரங்களை நம்மளால் கேட்க முடியும். அதுலேயும் எஸ்பெஷலி வந்து சம்சாரம் அது மின்சாரம் என்ற ஒரு படத்தினுடைய ஒளிச்சித்திரம் வந்து மிக ஃபேமஸ். விதிங்கிற ஒரு படத்தினுடைய ஒளிச்சித்திரம் வந்து மிக மிக ஃபேமஸ்ஸு. அதுலேயும் மனோரமா சொல்கிற என் டைப்ரைட்டிங் மிஷினில் இருக்கிற எல்ஓவிங்கிற எழுத்து அப்படியே அழிச்சே விட்டான் அவன் அப்படின்னு அந்த ஒளிச்சித்திரத்தில் கேட்குறதும், கோதாவரி கோட்டுக்கு வீட்டுக்கு நடுவில் கோட்டை கிழி அப்படின்னு கேட்குறதும் வந்து மிக ஒரு அருமையான இதாக இருக்கும். ஆனால் ஒரு கடந்த எனக்கு வருத்தம் என்னென்னா, கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக எந்த படத்தினுடைய ஒளிச்சித்திரத்தையும் நம்மளால் கேட்க முடியல. ஒருவேளை கதை இல்லையோ என்னமோ.
ஸோ கதை மிக முக்கியமானது. கதையா கதை எழுத்தாளர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வேலை கொடுக்கறது அவங்க தான். அவங்கள்ட்டேருந்து தான் தொடங்குது. அந்த எழுத்து பணிக்கான வேலைகள் வந்து நிறைய நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது மாதிரி அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனை உண்டு பண்ணுறதுல வந்து பவாவுடைய பங்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் முழுதுமே இருக்குது. அவருடைய அவரை சுற்றியே. நான் எங்கே போனாலும் கேட்பாங்க, பவா ஏன் எனக்கு பவா தெரியும், உங்களுக்கு பவா தெரியுமா, எனக்கும் தெரியும். எங்கே போனாலும் பவா அங்கே தான் இருக்காரு, எங்கே எங்கே போனாலும் அவர் கூடயே ஒரு குழு இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நல்ல சாப்பாடு போடுவாங்க. திடீர்னு கூப்பிடுவார், இது மாதிரி நிறைய பேர் வராங்க, இட்லியும் கறி சோறும் போடுறோம் வந்துருங்க அப்படின்றவாரு. உடனே கிளம்பி போய் நான் ஃபஸ்ட்டு நின்றுருவேன். நான். ரொம்ப ஒரு அழகான அருமையான மனிதர் அவர். ரொம்ப பேசுகிறதுக்கு இனிமையானவர். நிறைய பேச முடியும், நிறைய நட்புக்கள் அவர் மூலமாக கிடைக்கும். எனக்கும் அது மாதிரி நிறைய கிடச்சிருக்குது. ஸோ இந்த கதை சொல்லலில் வந்து இந்த இமயம், அவருடைய இமயம் சார் இருக்கிறார். ஐயா வணக்கம். நான் உங்களை இப்போ நான் பார்த்துருக்குறேன். ஆனால் உங்களுடைய கதைகளை வந்து நான் நான் நிறைய படிச்சிருக்கேன். உங்களுடைய கதைகளில் அந்த பொன்னம்மாவின் குடும்ப கதையை நான் ஒரு சோலோவாக பண்ணினேன் கூத்துப்பட்டறைக்காக. அது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதை. அது மண் வாசனைங்கிற தொகுப்பில் வந்த ஒரு கதைன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. அந்த ஒரு ஒரு மோனோலாகுங்க, அது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பேஜ் மோனோலாகு. அது வந்து அவ்வளோ பெரிய மோனோலாகை நான் வந்து இது வரைக்கும் தமிழில் பார்த்ததே கிடையாது. ஒரு ப ஸ்பீச்சுக்கான ஒரு ஸ்பீச்சுக்கான ஒரு பயிற்சியாக தான் நான் அதை தொடங்கினேன். அப்போ முத்துசாமி நான் அதை அதுலேருந்து ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே, நான் அதை பேசி காமிச்சோடனே நீங்கள் இதை சோலோவாக பண்ணிவிடுங்க அப்படின்னாரு. மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி மினிட்ஸு ஒரே ஒரு ஆள் மட்டுமே பண்ணுற ஒரு சோலோ ட்ராமா. அதில் வந்து ஒரு குயவர்கள் குடும்பத்தில் பிறந்த ஒரு பாட்டி வந்து அந்த குடும்பத்தினுடைய வரலாற்றை அவங்க சொல்லுவாங்க. நாலஞ்சு இடத்துல நான் எமோஷ்னல் ஆகிட்டேன். அது ரியலாகவே மேடையில் தென்பட்டது. ரொம்ப அந்த கதை சொல்லல்ங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது எனக்கு அந்த ஒரு சோலோ பண்ண பின்னாடி தான் எனக்கு புரிஞ்சுது. ரெண்டாவது வந்து திரைக்கதையில் வந்து ஒரு சினிமாவில் நடிக்கும்போது நம்ம விட்டு விட்டு போயிடுவோம். இன்றைக்கி ஒரு நாள் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு நாள் எடுப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சி எஸ்பெஷலி இப்போ ஜோக்கரில் பார்த்தீங்கன்னா டிஎஸ் ஃபிஃப்டியில் ஒரு டேர்னிங் பண்ணுவேன். அது ஏப்ரல் பதினஞ்சு எடுத்தாங்க. டேர்னிங் பண்ண பின்னாடி அக்டோபர் பதிமூணு எடுத்தாங்க. இது வந்து இது என்னது, இது இது எப்படி தொடர்றது அப்படிங்கிற பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து கதை படிப்பது மூலமாகவும் கதை கேட்பது மூலமாகவும் தான் இந்த பயிற்சி வந்து உங்களுக்காகவே புரியும். அது எனக்கு புரிஞ்சது உங்களுக்கு புரியணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேற விதமாக புரியும். ஏன்னா கதை படித்தல் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா இப்போ வந்து நம்ம நிறையா ஸ்க்ரோல் பண்ணுறோம், ஸ்க்ரீன் ஏஜில் இருக்கிறோம், ஸ்க்ரீன்லேயே நிறைய பார்த்து பார்த்து பழகுறோம். படிக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் இருக்குது. இப்போ உண் உண்மையாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு கதையை படிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு கதையில் வந்து ஒரு வரி வருது. நான் இதை நிறையா நேர்காணல்லையும் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு பெண் குதிரையின் மீது ஓடுகிறாள் வேகமாக பாய்ந்து அப்படின்னு நம்ம படிக்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் அந்த குதிரையோட கலர் என்னன்னு சொல்ல முடியுமா? ப்ரௌன். நீங்கள்?
ஒரு பிளாக்.
பிளாக்கு. வேற யாராவது குதிரையோட கலர்? ஒயிட்டு. ஆனால் நம்ம அதை பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஒயிட்டு மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஒயிட் கலரில் இருந்துச்சுன்னா ஒயிட்டு மட்டும்தான் தெரியும். ஸோ சில பேர் பார்க்கலாம், அந்த குதிரை வேகமாக ஓடுது, எங்கே ஓடுதுன்னா ஒரு காட்டுக்குள்ளே ஓடுற மாதிரி பார்க்கலாம். இன்னொருத்தர் வந்து கடற்கரையின் ஓரமாக ஓடுற மாதிரி பார்க்கலாம். அப்போ அந்த அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒயிட் ட்ரெஸ் பார்க்கலாம். வேறு வேறு கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் படிக்கும்போது அதே கதையை திரும்ப படிக்கும்போது வேறு கலர் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இதுதான் படித்தலில் நடக்கிற ஒரு பெரிய ஒரு அதிசயமும் அற்புதமும். நீங்கள் வெறுமனே பார்த்தல்ல அது நடக்கவே நடக்காது. அதனால் பார்க்குறத குறைச்சிட்டு படிக்கிறதையும் கேட்குறதையும் கூட்டுவோம். என்னை அழைத்தமைக்கு நன்றி.